நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
சற்று முன் தமிழக வெற்றிக் கழகம் ருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி திருவள்ளூர் நகரம் 26வது வார்டில் திரு விஜயகுமார் ரகுராவ் சுதேஷ் தினேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கின்ற குட்டி, திருவள்ளூர் நகர செயலாளர் எஸ் எஸ் கலை, வழக்கறிஞர் ராஜா மற்றும் திருவள்ளூர் நகர நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
மக்கள் சேவை பண்றதுக்கு தான். அவர் சம்பாதிக்க வரல, கோடி கோடியா இங்க கொள்ளடிக்க வரல. மக்களுக்கு சேவை செய்ய விஜய் அண்ணா வராரு. 2026ல அவரை முதலமைச்சர் ஆக்குங்க. இவங்க நம்ம பெரியகுப்பம் பகுதி, இந்த பகுதியில 26 வார்டு, இந்த பகுதியில 2026ல தளபதி விஜய் அண்ணாக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பா நாங்க நல்லது செய்வோம். எங்கெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, நாங்கெல்லாம் இங்கே இருக்கிற சுத்துற பசங்க தான். ஒரு குரல் கொடுத்தா வந்து நிற்போம். நீங்க கவலைப்படாதீங்க. ரகு இருக்காரு, பாஷா இருக்காரு, இந்த 27 வார்டு நிர்வாகிகளா இருக்காங்க. நீங்க எதனா ஒண்ணா நாங்க போன் நம்பர் கொடுத்துட்டு போறோம். என்ன இருக்கு? வா, இப்படி வா. இவர் தான் இந்த வார்டு கிளை செயலாளர், திருவள்ளூர் நகர நிர்வாகி. இவர் பார்த்துருப்பீங்க, இங்கதான் வீடு. இந்த பகுதியில் தான் தலைவராக போட்டுக்கிறோம். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. பாஷா, நீ வா. வா. இவர் பாஷா, பாஷா இவர் வந்து நமக்கு கட்சி நிர்வாகி தான். இவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்க, எங்களால முடிஞ்ச உதவியை நான்
அடியாண்ணா, போட்டோ எடுங்கண்ணா. அவர் இரு, கோத்து வர்றாரு. அண்ணா. குட்டியண்ணா. பார்க்க சொல்லுங்க. இப்படி பார்க்க சொல்லுங்க. அண்ணா, விஜயகுமார்ண்ணா, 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 விஜயண்ணா, அண்ணா.
சிறப்போடும் நடத்திய திருவள்ளூர் நகரம் தமிழக வெற்றிக் கழகம் 26 வார்டு கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி சார்பாக ஒரு சின்ன மரியாதை செலுத்தப்படுகிறது. நன்றி.